யாராச்சும் ஆராய்ச்சி இதை கேள்வி கேட்டிருக்கீங்களா? ஆராய்ச்சி பண்ணுறீங்களா? ஏன்னா இயேசு கிறிஸ்து தேவனை அறிமுகப்படுத்த வந்தனால அவர் அவங்கள்ட்ட என்ன இல்லை, அதெல்லாம் கேட்கல. உனக்கு தேவைன்னா சுகம், அதுக்கப்புறம் நீ என்னை பின்பற்றி வா, நான் யார் என்னை அனுப்புனான்னு சொல்லி அதை நான் உனக்கு தெரிவிப்பேன். So Jesus came to show the Father. Hello. He didn't come to justify us. Jesus didn't come to find out how is your faith. No, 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 no. Jesus came to show the Father. The Father loves you. பிதாவானவர் உங்களை நேசிக்கிறார். அதனால் நான் அவரை காண்பிக்க வந்திருக்கிறேன். உங்களை மறுபடியுமாக அவர்கிட்ட சேர்க்கணும்னு சொல்லி வந்திருக்கேன். அதனால் இப்போ இங்கே வந்து அந்த சென்சிட்டிவான இஷ்யூலாம் பேசல அவர். நீ எந்த மதம், நீ எந்த நம்பிக்கையில் இருக்க, நீ எந்த கோத்திரம், அதெல்லாம் இல்லை.